அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்கள் இந்த பூமியில் நடைபெற்று கொண்டிருக்கும் வரை இந்த பூமியில் உள்ளவர்களை அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. தன்னுடைய வாக்குறுதியில் அல்லாஹ் உண்மையானவன். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சுன்னத் குர்பானி. அல்லாஹ் இந்த குர்பானியை கியாமத் வரை பாதுகாப்பானாக. முஸ்லிம்கள் ஆர்வத்தோடு ஆசையோடு விரும்பி செய்யக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவானாக. ஒரு பிராணி தன்னுடைய உயிரை கொடுக்குது, அதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு ரோஷம் வருது. நான் ஏன் உயிரை கொடுக்கக்கூடாது அல்லாவுக்காக? என்னுடைய ரப்பு தான் என் உயிரை எனக்கு கொடுத்தான். இந்த சுன்னத்தை நாம் ஆசையோடு ஆர்வத்தோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபதீபு பிஹா நஃப்ஸா. இதுக்கு காசு பணம்லாம் பார்க்கக்கூடாது. எவ்வளவு கொழுத்த பிராணியோ, எவ்வளவு இதுக்கு நீங்கள் பணம் செலவு செய்வீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பான். கையால் நம்ம அறுக்கணும், இல்லை நம்ம கண் முன்னால் யாராவது அறுக்கிறத பார்க்கணும். குறைஞ்சபட்சம் நம்ம ஊர்லேயாவது இதை செய்யணும். இது எங்கேயோ போய் வெளியூரில் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் குர்பானி கூடிரும். ஆனால் அதை விட சிறந்தது இதுதான். அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் செய்ய தௌஃபீக் செய்வானாக. இந்த குர்பானி கொடுப்பதற்கு வருஷம் பூரா நீங்கள் செல்வந்தராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் வசதி உள்ளவராக இருந்தால் போதும். நேற்று வரைக்கும் ஏழையாக இருந்தார், இன்றைக்கி வசதி உள்ளவராக இருக்கார், இன்றைக்கி வசதி உள்ளவராக இருக்கார், நாளைக்கு ஏழை ஆகிட்டார்னாலும் அன்னைக்கு ஒரு நாள் அவர் வசதி உள்ளவராக இருந்தால் அவர் குர்பானி வாஜிப் ஆயிடுச்சு. ஜக்காத் அப்படி இல்லை. ஜக்காத்துக்கு வருஷம் பூரா இவர்கிட்ட அந்த காசு பணம் இருக்கணும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் சில சமயங்களில் ஏழைகளும் குர்பானி கொடுக்க கொடுக்கணுங்கிற நிலைமை வரும், வருது, வரணும். இன்னும் சொல்லப்போனால் ஏழைகளும் கொடுக்கணும். ஏழைகளுடைய பணம் அல்லாவுக்கு ரொம்ப பிரியமானது. ஏழைகள் தன்னுடைய பணத்தை செலவு செஞ்சால் அல்லாஹ் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குவான். கொஞ்சமாக செஞ்சாலும் சரி. ஆகையால் அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கு வாய்ப்பு இருக்கோ வசதி இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் பிராணிகளை வாங்கி தன்னுடைய வீட்டிலேயே அதை அறுக்க அறுக்கணும். அதை அறுக்கும்போது நம்மளே அறுக்கணும், நம்ம பிள்ளைங்கெல்லாம் அதை பார்க்கணும். இது ஒரு பெரிய இபாதத். இந்த இபாதத்தை விட்டுறக்கூடாது. இந்த மாமிசத்தை நம்ம சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி சாப்பிட்றதுனால அமல்கள் செய்யக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது.
இல்லையா குறைஞ்சபட்சம் நம்முடைய ஊரில் மதரசாக்கள் இருக்குது, அவர்கள் குர்பானி கொடுக்குறாங்க, அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்க. அது போய் அதுக்கு என்ன இவ்வளோ விலை வைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்காதீங்க. அதில் கூட்டு சேருங்க. சில பேர் மூவாயிரம், மூவாயிரத்தி இரநூறு, ஐநூறு, மூவாயிரத்தி இரநூறு பல மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதில் நீங்களும் கூட்டு சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஊக்குவியுங்கள். அந்த பணம் நல்ல காரியங்களுக்கு செலவு செலவாகுது. சில பேருக்கு அவ்வளோ முடியலன்னு சொன்னால் அவங்க குறைந்த விலை குர்பானியில் சேர்றது தவறில்லை, சேரலாம். வாழ்க்கையில் அகீகா கொடுக்கவே முடியல, ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒரு அகீகா கொடுக்க முடியுதுன்னா கொடுக்காம இருக்கிறத விட கொடுக்கறதுனால அந்த பிள்ளைகளுக்கு முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் காப்பாற்றுவோம், அந்த சுன்னத் நிறைவேறும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பத்து பேருக்கு நம்ம கொடுக்கணும். ஒரு ஆடு வாங்கி வீட்டில் அறுத்துட்டோம், ஒருத்தருடைய குர்பானி நிறைவேறி போச்சு. மீதி ஒரு ரெண்டு பேர் கூட்டு குர்பானியில் சேர்ந்துட்டோம், அதுவும் நிறைவேறி போச்சு. இன்னொரு ரெண்டு பேர் வந்து குறைஞ்ச விலை குர்பானி சேர்ந்துட்டோம், அதுவும் நிறைவேறி போச்சு. இப்படி எல்லா மக்களும் குர்பானி கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் சுன்னத்துகள் அதிகமாகும், சுன்னத்துகள் நிறைவேறும் என்பதுதான் நோக்கமாக இருக்குது. கடைசி நேரங்களில் போய் மாடு வாங்குறதுனால விலை கூ கூடுது. முன்னாலேயே கொஞ்சம் வாங்கி வச்சுட்டா கொஞ்சம் விலை குறையுது. அது மட்டுமில்லை, வெளியூர்களில் வெளி மாநிலங்களில் விலை குறைவாக தான் இருக்குது. முன்னாடி வாங்கினா அதை விட கம்மியாக இருக்குது. நல்ல விளைச்சல் உள்ள மாநிலங்களில் நம்ம கொடுக்கறதுனால அங்கே அந்த தீனி போடக்கூடிய செலவுகள் குறையுது. கிராமவாசிகள்கிட்ட போய் வாங்குறதுனால அவர்கள் சில இடங்களில் அவங்களே அதை பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல வகையில் சில அனுகூலங்கள் இருக்கிறதுனால தான் நமக்கு குறைந்த விலையில் குர்பானி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அங்கெல்லாம் கிடைக்கிது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பயன்படுத்த நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சில பேர் ஃபோன் பண்ணி விளக்கம் கேட்பாங்க நம்மள்கிட்ட. அந்த விளக்கம் கேட்கும்போது நமக்கு ஏதோ அவங்க கோபமாக பேசுகிற மாதிரி தெரியும், நம்ம கோவம் மூட்டுற மாதிரி தெரியும். தயவு செய்து கோவப்படாதீங்க. நமக்காக யாரும் யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, குறை பேசாதீங்க. யாராவது விளக்கம் கேட்டால் உங்களுக்கு முடிஞ்ச விளக்கத்தை சொல்லுங்கள். இல்லைன்னு சொன்னால் அடியேன் முகமது உமர் சிராஜுத்தீன் நான் தயாராக இருக்கிறேன், நான் நேரில் போயிட்டு வர்றேன், என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு விளங்க வைக்க முயற்சி பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு அவங்களை இங்கேயே கொடுக்க வைக்க நான் முயற்சி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அங்குள்ள உலமாக்கள் சிறந்த முறையில் நம்ம கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த குர்பானியை கண்காணிக்கிறாங்க. அதுக்கு ஆலிம்களை நியமிச்சிருக்கிறாங்க. நியமித்து அது கண்காணிக்கப்படுது. அல்லாஹ் அந்த கண்காணிப்பவர்களுக்கும் மேலான கூலியை வாரி வழங்குவானாக. நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரே இடத்துல செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து எங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அப்படிப்பட்ட ஆலிம்கள்ட்ட கொடுத்து நாங்கள் செய்கிறோம் என்பதாக சொல்லுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்பானியுடைய உண்மையான நோக்கத்தை நமக்கு விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இந்த நல்ல காரியத்தில் யாரால் முடியுமோ பங்கெடுத்து கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு ஆர்வம் ஊட்டும் பொழுது உள்ளூர்லேயே குர்பானி கொடுப்பதற்கு ஆர்வம் ஊட்டுங்கள். அல்லாஹ் எதை பேசினோமோ கேட்டோமோ அதையும் அதை விட சிறந்ததையும் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.